முருக பக்தர்களை சனி தாக்குவது பற்றிய கருத்துக்கள் பலவிதமாக கூறப்படுகின்றன. சிலர் முருக பக்தர்களுக்கு SaniDosham அதிகமாக பாதிக்காது என்று நம்புகிறார்கள். ஏனெனில் Murugan கிரக தோஷங்களை நீக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். சனி ஒரு கர்ம கிரகமாக இருப்பதால் மனிதர்கள் செய்த நல்ல கர்மத்திற்கேற்ப நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் கடந்த கால கெட்ட செயல்களால் சில சோதனைகள் ஏற்படலாம். மனவேதனை, வேலை தடைகள், குடும்ப வாழ்வில் பிரச்சனைகள், நிதி விஷயங்களில் பின்னடைவு போன்றவற்றை அனுபவிக்க நேரிடலாம். மேலும் தொடங்கும் காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். சிலருக்கு உடல்நிலை குறைபாடுகள் நீண்ட நாட்கள் தொடரலாம். முருக பக்தர்களுக்கு சனி தாக்கம் குறைவாக இருப்பதற்கான காரணம் Murugan சிவபெருமான் மற்றும் பார்வதியின் புதல்வராக இருப்பதாலும் அவரை உண்மையுடன் வழிபடும் பக்தர்களுக்கு அவர் அருளால் கஷ்டங்கள் எதிர்கொள்ளும் சக்தி கிடைப்பதாலும் ஆகும். முருகனின் தாமரை பாதம் கிரகதோஷங்களை நீக்கும் சக்தி கொண்டதாக கருதப்படுகிறது. குறிப்பாக KandaSashtiKavasam மற்றும் சுப்பிரமணிய புஜங்க பாராயணம் செய்வது சனி தோஷத்திலிருந்து பாதுகாக்கும். முருகனின் வேல் அனைத்து தீய சக்திகளையும் நாசம் செய்து பக்தருக்கு நன்மை செய்வதாக நம்பப்படுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் சென்று வழிபட்டால் சனி தோஷத்தின் விளைவு குறையும். SaniDosham உள்ள முருக பக்தர்கள் KandaSashtiKavasam அல்லது சுப்பிரமணிய அஷ்டகம் தினமும் பாராயணம் செய்யலாம். சனிக்கிழமை Murugan கோவிலில் அர்ச்சனை செய்ய வேண்டும். சனி பகவானுக்கு தேங்காய், எள் தீபம் காட்டி வழிபடலாம். விபூதி அணிந்து OmSaravanabava என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். திங்கள், செவ்வாய், சனிக்கிழமை சிறப்பாக முருகனை வழிபாடு செய்வது நல்லது. முடிவாக முருக பக்தர்களுக்கு SaniDosham இருந்தாலும் Murugan அருள் பெற்றால் அதை சமாளிக்கலாம். முக்கியமானது நம்முடைய மனப்பான்மையை நேர்மறையாக வைத்துக்கொண்டு முருகனை பக்தியுடன் நாடினால் எந்த தோஷமும் குறைந்து போகும்.